வணக்கம், நான் சித்த மருத்துவர் சங்கீதா பேசுகிறேன். இன்றைக்கி சித்த மருத்துவத்தில் மூலிகை ஒட்டடங்களை பற்றி பார்ப்போம். mooligai odardam என்பது நல்ல ஒரு வலியை போக்கவும் வீக்கத்தை குறைக்கவும் தசைகளை தளர்த்தவும் உதவுகின்றது. அதாவது சில மூலிகைகளை சூடுபடுத்தி அதை துணியால் கட்டி வலியுள்ள இடத்துல நம்ம ஒத்தடம் கொடுக்க வேண்டும். இந்த ஒத்தடம் கொடுக்கும் மூலிகைகள் என்னென்ன அப்படின்னா நொச்சி, வேப்பிலை, புதினா, தழுதாழை, ஆமணக்கிளை, மஞ்சனத்தி இலை போன்ற மூலிகை வந்து வலியை போக்க உதவும். இதை இடித்து ஒரு துணியில் மூலிகையை வந்து வைத்து முடிச்சு போடவும். அதில் வெந்நீரை நனைக்கலாம், அல்லது பிட்டவியல் செய்து வச்சுக்கலாம், இல்லாட்டி வதக்கி கொள்ள பொறுக்கிற சூட்டில் கட்டி ஒத்தடத்தை தரலாம். இதை வந்து ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வர ஒத்தடம் தந்தால் வலி நிவாரணியாக செயல்படுது. நல்லா மூட்டு வலிலாம் போகும், தலைவலி, முதுகு வலிக்கெல்லாம் உடனடி நிவாரணம் வந்து தரும். வீக்கத்தை குறைக்கும், தசைகளெல்லாம் தளர்த்தும். மேலும் ரத்த ஓட்டத்தை வந்து உடம்பு ஃபுல்லாக சீராக்கும், ஒரு சுறுசுறுப்பை தரும். முறிவு, காயம் ஏற்பட்ட இடத்துல வீக்கம், அந்த வலியெல்லாம் குறைக்க உதவும். மேலும் சரும பிரச்சனைக்கு நல்லது. நல்லா சரும நோய்களுக்கெல்லாம் அந்த mooligai odardam வந்து தரலாம். மேலும் காப்ப சளி, கபம், நெஞ்சில் கட்டினதுக்கெல்லாம் வந்து நம்ம ஒட்டடமும் கொடுக்கலாம். மணல் ஒட்டடம்லாம் நல்லது. இந்த சே சேனலுக்கு லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.